கரும்புலிமேஜர் செங்கதிர்வாணன் தன்னை போராளியாக மாற்றிய காலம் தொடக்கம் வெடிமருந்து துறை சார்ந்த பணியில் அதிக ஈடுபாடு இருந்தது. எந்த நேரத்திலும் ஏதாவது செய்ய வேண்டுமென்ற சிந்தனை இவனை இயக்கிக் கொண்டே இருக்கும். வெடிமருந்து தொடர்பான பல கண்டுபிடிப்புகளுக்கு இவனது செயற்பாடும் முன்னிலை வகிக்கும். தனது சிந்தனையாலும் செயற்பாட்டாலும் விடுதலை போராட்டத்தை விரைவுபடுத்தும் எண்ணத்தை கொண்டிருந்த செங்கதிர்வாணன் வேவு புலி வீரனாக மாறிக்கொள்கின்றான். இதன்பின் பல வெற்றிச் சமர்களுக்கு வேவு தரவுகளை கொண்டு வந்து சேர்த்த பெரும் பங்கு இவனை சாரும். இந்த காலப்பகுதியில் இன்னும் விடுதலையை வீச்சாக்க வேண்டுமென்ற வேகம் இவனை ஒரு கரும்புலி வீரனாக்குகின்றது. சகல கரும்புலி பயிற்சிகளையும் மிக நேர்த்தியாக நிறைவு செய்திருந்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த ஓயாதலைகள் இரண்டு நடவடிக்கைக்கு வலு சேர்க்கும் தாக்குதலாக அமைந்த ஆனையிறவு தள ஆட்லரி தகர்ப்பு வெற்றி நடவடிக்கையில் பங்கு பற்றி தளம் திரும்பிய அணியில் செங்கதிர்வாணனும் ஒருவன். சிறந்த வேவு அனுபவமும் இராணுவ தந்திரோபாயம் பற்றிய அறிவு என்பன எந்த செயற்பாட்டிலும் இவனை முன்னிலைப்படுத்தியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஓயாதலைகள் மூன்று நடவடிக்கைக்கான வியூகம் தமிழீழ தேசிய தலைவர் அவர்களால் திட்டமிடப்பட்டுக் கொண்டிருந்த நாட்களில் வெலியோயா பராக்கிரமபுர இராணுவ முகாம் தகர்ப்பிற்கான இறுதி வேவு பணி செங்கதிர்வாணன் அணியிடம் விடப்படுகின்றது. இந்த பணியை வெற்றிகரமாக நிறைவு செய்து தளம் திரும்பி வந்து கொண்டிருந்த வேளை இருபத்தி ஒன்பது பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது அன்று மணலாறு பகுதியில் எதிரியுடனான நேரடி மோதலில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்றான்.